எங்கள் வீடியோக்கள் உங்களை அலங்கரிக்கும் என்று நம்புகிறவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
இன்றைய நாளுக்கான தலைப்பு, தேவ பிள்ளையே நீ தேவனுக்கு தேவை. கிறிஸ்து ஏன் உங்களை தெரிந்து கொண்டார்? நீங்கள் இவ்வுலகத்தில் சிறந்த மனிதன் என்றா? இல்லை. நீங்கள் பணம் படைத்ததாலா? இல்லை. நீ அறிவில் சிறந்தவன் என்பதாலா? இல்லை. நீ பேச்சில் வல்லவன் என்றா? இல்லவே இல்லை. 1 கொரிந்தியர் 1:27 பவுல் அழகாக கூறுகின்றார், ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார் என்று. கிறிஸ்து உன் மூலம் செயல்பட நீ உன்னை தாழ்த்தினால் மாத்திரமே அவருடைய பணியை திறம்பட செயல்படுத்த முடியும். அவரின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிவாய் என்பதாலும், ஆடுகளை மேய்த்தவனை ராஜாவாக்கினவர் ஒன்றுமறியாத உன்னை அவரின் பிள்ளைகளை மேய்க்கும் மேய்ப்பனாக்கி போதகன் ஆக்க மாட்டாரா? நிச்சயம் நீ தேவ பிள்ளையாய் செயல்படுவாய். அவருக்கு உன்னை ஒப்புவி புடமிட்டு உன்னை அனைவரும் விரும்பும் தங்கமாய் ஜொலிக்க செய்வார். ஜெபிப்போம். பாவங்களை மன்னிக்கின்ற ஆண்டவரே, இதை கேட்கிறவர்களில் உமக்கு தம்மை ஒப்புக் கொடுக்க நினைக்கும் அனைவரையும் உம் அன்பின் கரத்தினால், வரங்களின் வல்லமையினால் அற்புதங்களையும் அதிசயங்களையும் காணும் மாமனிதர்களாய் மாற்ற உம்மால் கூடும் என்பதை ஒவ்வொருவரும் கண்டுகொள்ள நீர் விரும்புகிறதற்காக உமக்கு நன்றி. அன்பினால் அனைவரையும் நிரப்பும். உலகத்தின் ஐஸ்வர்யங்கள் மட்டுமே ஆசீர்வாதம் என்று நினைத்து வாழாதபடி உமக்கு உகந்தவர்களாய் மனித மாண்போடு அனைவரையும் காணும் கண்களை கொடுத்தருளும். கீழ்ப்படிகின்றவர்களாக, தங்களை தாழ்த்துகின்றவர்களாக நீர் விரும்புகின்றபடி நடக்க கிருபை தாரும். கிறிஸ்து இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் இரக்கமுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.